ஹாய் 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 சொல்லுங்க. கண்ணடிங்க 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 கண்ணடி கண்ணடி. ஏய், கிளி கிளி போதா? கண்ணடி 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 கண்ணடி. என்ன பாக்குது? குருவி போயிடுச்சா? ரெட்டை வால் குருவி எங்க இருக்க? ரெட்டை வால் குருவி. டாட்டா பாய் சொல்லு, பாய் சொல்லு, டாட்டா பாய் சொல்லு, டாட்டா பாய், டாட்டா பாய் சொல்லுங்க, டாட்டா பாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. அங்க பாருங்க. தாத்தா எங்க பாரு, தாத்தா தாத்தா எங்க தாத்தா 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 சொல்லுங்க. காக்கா இருக்கா? வா வா சொல்லு காக்கா. ஹாய் சொல்லுங்க. ஹாய். சிரிக்கிறீங்களா? கண்ணடிங்க கண்ணடிங்க, காக்காக்கு கண்ணடிங்க. அம்மா பாரு, அம்மா பாருங்க. என்னப்பா ஒண்ணுமே பேச மாட்டீங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்க்குறீங்க. இங்கே பாருங்க. எங்க அக்கா? எங்க அக்கா? எங்க அக்கா? ஸ்கூல் போகல, ஸ்கூல் போகல, கிளாஸ். சரி, பாய் பாய் பாய். மூட் அப்செட்டாக இருக்காரு சார். பாய். கவு, ஏய் கவு, கவு போதா? பாய் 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 பாய். போ, மட்டும் சொல்கிறேன் நான்.